ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உலக புகழ்பெற்ற apocalypto அப்படின்னு ஒரு ஆங்கில படத்தில் ஒரு வயசான தாத்தா தன்னுடைய காட்டுவாசி இனத்துக்கு சொல்கிற ஞானக்கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் காட்டுக்குள்ளே ஒருத்தன் சோகமாக உட்காந்துட்டு இருந்தானாம். அந்த மாதிரி சோகமாக அவன் என்றைக்குமே இருந்ததில்லை. அதை பார்த்த மிருகங்கள் எல்லாம் அவன்கிட்ட வந்து, ஏன் இப்படி சோகமாக உட்காந்துருக்க, உன் சோகத்துக்கு என்னதான் காரணம் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டுச்சுங்களாம். அதுக்கு அவன் எந்த பதிலும் சொல்லலையாம். நீ என்ன வேணாலும் கேளு, நாங்கள் அதை தரோம் அப்படின்னு சொல்லுச்சுங்களாம். அப்போ அந்த ஆள் வாயை திறந்து என் பார்வை ரெண்டும் நல்லா இருக்கணும்னு கேட்டானாம். அதை கேட்டதும் அங்கிருந்த கழுகு என்ன பண்ணுச்சான், என் அளவுக்கு உனக்கு பார்வை தெரிகிற மாதிரி நான் உனக்கு வரம் தரேன் அப்படின்னு கழுகு சொல்லுச்சான். அதுக்கப்புறம் அந்த ஆள், நான் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் சக்தி வர மாட்டேங்குதே, நான் பலசாலி ஆகணும் அப்படின்னு கேட்டானாம். அதை கேட்டுட்டு இருந்த சிறுத்தை என்ன பண்ணுச்சான், என் சக்தி அளவுக்கு உனக்கு சக்தியை வரமா தரேன் அப்படின்னு சொல்லுச்சான். அதோடு அந்த ஆள் விட்டானா? இந்த பூமியில நிறைய ரகசியங்கள் அடங்கி இருக்கு, அந்த ரகசியம் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டானாம். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பாம்பு, இந்த ரகசியம் எல்லாம் எனக்கு தெரியும், நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இப்படி ஒவ்வொரு மிருகமும் அந்த ஆளுக்கு வரத்தை கொடுத்துச்சான். எல்லா மிருகத்துக்கிட்ட இருக்க சக்தியையும் வரமா வாங்கிட்டு அந்த ஆளு காட்டை விட்டு போயிட்டானாம். அவன் போனதுக்கு அப்புறம்தான் அந்த காட்டுக்குள்ள இருக்க ஒரு ஆந்தைக்கு சந்தேகம் வந்துச்சான். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா சக்தியும் வாங்கிட்டு போற அந்த ஆளு இப்ப நம்ம எல்லாரையும் விட சக்தி வாய்ந்தவனா ஆயிட்டானே, அவனால நமக்கு எதனா ஆபத்து வராதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான் அந்த ஆந்தை. அப்ப அங்க இருந்த ஒரு புள்ளிமான், பயப்படாதீங்க, அவனுக்கு தேவையானது நம்ம கொடுத்ததுனால நமக்கு எந்தவித பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த ஆந்தை, இல்லை நீங்க தப்பா நினைக்கிறீங்க, அந்த மனுஷனுடைய கண்கள்ல தான் நான் தீராத ஆசையை பார்த்தேன், அந்த தீராத ஆசையே அவனுடைய அழிவுக்கு கொண்டு போய்விடும் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த மனுஷனுக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் அவனோட தீராத ஆசையால அவன் எப்பயுமே சோகமாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கதையால நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்போ ஒரு மனுஷன் முழு திருப்தி அடைகிறானோ அவன்கிட்ட எந்த ஒரு சோகமும் நெருங்கவே நெருங்காது. நாம கூட இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் இருக்காது, எந்த ஒரு சோகமும் வராது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை சுத்தி எப்பவுமே நல்ல மனுஷங்களை வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே தான் அமைகிறது.
தீர்க்க முடியாத சில இழப்புகள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், தாங்க முடியாத சில துன்பங்கள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இத்தனையும் சேர்ந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கை. சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சுகமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் கண்கள் இமைகள் கூட ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மளால பல நொடி வெளிச்சத்துல வாழ முடியும். எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது, அப்புறம் இது கிடைக்கலையே இது கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவது, இதுவே நம்ம எல்லாருடைய பழக்கமாக போச்சு. ஆனால் இன்பத்தின் ரகசியம் எதில் அடங்கியிருக்கிறது தெரியுமா? நீ விரும்பியதை செய்வதில் அல்ல, நீ செய்வதை விரும்புவதில்தான். நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. ஆனால் நீ செய்வதை விரும்புவதில்தான் உன் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, திருப்தி அடையாத மனதில் என்றும் நிம்மதி கிடையாது. தீராத ஆசை பல பிரச்சனைகளை தான் உருவாக்கும். புலம்பாமல் மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன திருப்தியோடு மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமலே போய்விடும். அதனால வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. திரும்பவும் சொல்கிறேன், எப்போ ஒரு மனுஷன் முழு திருப்தி அடையிறானோ அவன்கிட்ட எந்த ஒரு சோகமும் நெருங்கவே நெருங்காது. நாம் கூட இருக்கிறது வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இருக்காது, எந்த ஒரு சோகமும் வராது. மகிழ், மகிழ்வித்து மகிழ். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.